திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி என் குலதெய்வமான கற்கவேல் அயனாரை போற்றி வணங்கி நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம் குரு பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷபராசியில அமர்ந்திருக்கிறார் தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான்சியில் மிருகசீஷம் நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் அடைகிறார் இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாமே என்ன நினைக்கிறாங்க சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி தான் வந்து நிலையா அப்ப மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படின்னா நினைக்கிறாங்க சோ அது கிடையாதுங்க குரு பகவான் என்ன பண்றாங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி இப்போ இப்ப மிருகசேஷன் நட்சத்திரத்துல பஸ்ட் நிலை அடைவார் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்ர நிலை இருப்பார் அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி அப்புறம் மின் நோக்கி மின்னோக்கி நகராப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு சோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவாரு ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் அப்படின்னு நம்ம தான் குரு பயிற்சி அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது ஏன்னா வக்ரம்ங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் மனைந்துட்டு என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார் முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரகரீதியான உண்மை ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி அது ஒரு தடையாகவே இருக்கு அது எப்படா நடக்கும் ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி எப்போ நடக்கும்னு ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும்

உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை ஓகேவா ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம் குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம் வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள் உங்களுக்காக ரீதியாக ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம் முழுமையாக பார்த்து உங்களுடைய கமான்ஸ் எங்களுக்கு கொடுங்க சிரித்த முகத்துடன் எவ்வளவு பெரிய பிரச்சனையினாலும் எதிர்கொள்ளும் ஆற்றலும் மற்றவர்களை தன் வசப்படுத்தும் அன்பினால் ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்ட ரிசபராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சியில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நமது ரிசபராசிக்காரங்க சந்திக்க போறாங்க அப்படின்னு பாக்குறோம் இந்த குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியும் மற்றும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்து அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பதினொன்றாம் இடத்த எட்டாம் இடத்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மாரகஸ்தானம் கூட சொல்லுவோம் நம்ம எட்டுக்கும் பதினொருக்குரிய அதிபதியான குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து வக்ர நிலையில் அடையும் போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ம குருனாலே ராமர் வனவாசம் சென்றது நமக்கு நான் வரும் ஜென்ம குருனாலே ஒரு விஷயத்த எதையுமே செய்ய முடியாம செய்ய நினைச்சும் செய்ய முடியாத சூழ்நிலைகள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது எவ்வளோ பிரச்சனைகளையுமே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எப்படியா அது கடந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு தன்மையில் தான் செயல்படக்கூடிய தன்மைகள் கிரகங்கள் கொடுத்துருக்கும் குரு பகவான் கொடுத்துருப்பார் ஸோ இந்த நிலையிலிருந்து இந்த குரு வக்கர பயிற்சி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போது மனதில் ஒரு தெளிவான ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய தன்மையில் உங்களுக்கு குரு வக்கர பயிற்சி உறுதியாக இருக்கும் அதே போல் உடலில் உள்ள சிறு சிறு உடல் ரீதியான பாதிப்புகளை அதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருப்பீங்க சரியான மாதிரி இருக்கும் பெருமை மறுபடியும் ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கும் அல்லது உங்க வீட்டில் ரிசபராசிக்காரங்க யாரா இருந்தாலும் நீங்க கொண்டு போய் பார்ப்பீங்க அதுக்கு ஒரு விரை செலவு ஏற்படும் ஸோ இந்த தேவையில்லாத ஒரு செலவுகளிலிருந்து உடல் ரீதியாக மன ரீதியாக அழுத்தத்திலிருந்து வெளியேறுவதற்கான விடுபட்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலம் தான் ரிஷபராசிக்கு இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய உயர் பதவி நீங்க வந்து இப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் மாசத்திலிருந்தே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே ஃபைனலில் நின்றுக்கும் நீங்கள் இந்த வட்டம் ப்ரொமோஷன் கிடைச்சிடும் நம்ம கட்டாயமா வாங்கிடுவோம் நம்பிக்கையாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க அப்படியே ஒரு நிற்பாட்டி வாங்கி அந்த விஷயத்துக்காண்டி நீங்கள் மனசுக்குள்ளேயே உருகி போராட வேண்டிய தன்மையெல்லாம் இருந்திருக்கும் ஸோ இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றம் இருக்கும் உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு ஊதியமும் கிடைக்கும் உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு ப்ரமோஷனும் மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான காலம் குரு வக்கர பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான தன்மை வந்து ரிஷபராசிக்கு மட்டும் கட்டாயமா உண்டு ஓகேவா ஏன்னா குரு பகவான் சுக்கர பகவான் வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு ஆனா குருக்கும் சுக்கரனுக்கும் அந்த அளவுக்கு ஒரு சரியான உடன்பாடு கிடையாது அப்படி பார்க்கும்போது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் நம்ம சொல்லுவோம் இப்ப நமக்கு பிடிக்காத ஒருத்த வந்து நம்ம கிட்ட உட்காந்துக்கிட்டாங்கன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம் இவன் வேந்திச்சு போட்டு நம்ம போய் அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம் அதுலேயே அமைதியா இருப்போம் அப்படின்னு பாத்தீங்களா சோ அதே மாதிரிதான் குரு பகவான் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கனால நீங்க என்ன பண்றீங்க அம்மீதியை சார்ந்து இருக்க வேண்டிய கடமை ஸோ குரு வக்கரமானனால உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் குரு பகவான் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்து என்ன பண்ணுவாரு நீ நல்லாரு அப்படின்னு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாரு ஸோ அப்போ நீங்கள் சூப்பரான ஒரு வாழ்க்கையை பெறக்கூடிய தன்மை இந்த குரு வக்கர பயிற்சியை நான் எழுதிக்கொள்ளலாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கவே மாட்டேங்குது குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கேன் நானும் பலவிதமான விஷயங்களை செயல்பட்டு பார்த்துட்டேன் மருத்துவரை நாடிட்டேன் போராடிட்டேன் வழிபாடு செஞ்சுட்டேன் ஆனால் குழந்த பாக்கியம் இங்கே கல்யாணம் முடிச்சு இப்போ வரைக்கும் காலதாமதம் ஆயிக்கொண்டே இருக்கிறது கடந்த ஒரு வருடகாலமாக குழந்த பாக்கியத்துக்காக காத்திருக்க நேயர்களுக்கும் சரி பல வருட காலமாக குழந்த பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நேயர்களுக்கும் சொல்கிறது என்னென்னா இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுடைய ஸ்ரீய ஜாதத்திலும் குரு வக்ரமாக இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன அப்போ குழந்தை பாக்கியங்கிறது உங்களுடைய ஜ ராசியிலேருந்து அஞ்சாம் இடம் ஐந்தாம் இடத்தில் கேதுமோகன் அமர்ந்திருக்கிறான் குரு வக்ரமாய் கேதுவை பார்க்கும்போது குழந்த பாக்கியத்தில் உள்ள தடை விலகி வெற்றி கிடைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க வாய்ப்புள்ளது வேண்டாம் உனக்கு எனக்கு ஒத்து வராது சண்டையா இருக்கு உன் நீ சொல்லான் நான் சொல்ற நீ புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறத மனைவி சொன்னாலும் சரி இல்லை கணவன் சொல்லியிருந்தாலும் சரி அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்கள் இருவருக்குள் ஒரு நல்ல ஒற்றுமையான சூழ்நிலைகள் நீங்கள் இருவரும் புரிந்து கொண்டு வாழக்கூடிய தன்மையில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் போது உங்களுடைய ஆசைகள் பலவிதமான ஆசைகளையும் மனசுக்குள்ளே தங்க வச்சுக்கிட்டு அதுல ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திக்கின்ற சூழ்நிலை மாறி ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மையில் ஆசைகள் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தன்மையில் குரு வக்கர பயிற்சி செயல்படுகிறது அதே போல குழந்தைகள் இருக்குய்யா ஆனால் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி இல்லை என் குழந்தை என் பேச்சே கேட்க மாட்டேங்க என் எதிர்த்து ஏத்து பேசுறான் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ரிஷபராசி தகப்பனார் தாயாருக்கு என்ன சொல்ல வரேன்னா இந்த குரு வக்கர பயிற்சிக்கு மூலமாக உங்களுடைய குழந்தைகள் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம் புதிய தொழில் தொடங்குவதற்கு ஒரு அற்புதமான பொற்காலமான சூழ்நிலைகள் ஏற்பட போகின்றது அப்ப ஏதாவது ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கீங்கன்னா குரு வக்கர பயிற்சிக்கு அப்புறம் முயற்சி எடுங்க ஒரு வக்கர பயிற்சி அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டாயமா புதிய தொழில் நீங்கள் தொடங்குவதற்கான செயல்பாடுகள் உண்டு காவல்துறையில் பணியும் ரிஷபராசினியர்களுக்கு மிக அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு சீருடே அணிந்து செயல்படும் அனைத்து ரிசபராசினியர்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் அங்கீகார அங்கீகரிக்க கிடைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் காவல்துறையில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து உங்களை பாராட்டக்கூடிய செயல்பாடுகள் நீங்கள் செஞ்சு ப்ரொமோஷன் வாங்குவீங்கிறது உண்மை அப்போ நம்மளுடைய உயர் அதிகாரிகள் பாராட்டிட்டாலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி நமக்கு இல்லாத மகிழ்ச்சி நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும் அதான் உண்மை அதுவும் காவல்துறையில் உயர் அதிகாரிகள் மூலமாக நம்ம பாராட்டு பெறுவது நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்று விரும்புவாங்க அந்த அளவுக்கு இந்த ரிசவராசிரியர்கள் உள்ள காவல்துறை நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விரைய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும் ஆடம்பர செலவுகளையும் குறைச்சிக்கணும் இந்த ரெண்டையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க இந்த ரெண்டு தான் சிவபராசிக்கு இந்த குரு வக்கர பயிற்சியில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் வேறு எதுவும் மிகப்பெரிய பாதிப்பான விஷயங்கள் எதுவுமே கிடையாது சரியான முறையில் சொன்ன விஷயங்களை பயன்படுத்தினா உங்களுடைய எதிர்காலம் அற்புதமான இந்த குரு வக்கர பயிற்சி பொற்காலமான காலமாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை